கண்டுபிடிச்ச ஐயோ பார்க்காத பார்க்க.
ஏண்டி பெண்ணுக்கும் மனம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ, நாங்க பெண்ணே கிடையாது.
நாங்க பேய்டாங்க.
அப்படியா திருநங்கைகளா?
ஆமா ஆமா. ஏண்டி நீ அவுட்டு.
ஏய்
ஏன்டி பாப்பா, இவளுக்கு ஒரு ஒரே நம்ம சான்ஸ் கொடுப்போம்.
ஏய், சரி சரி, இருந்தாலும் நம்ம அடுத்த முறை விளையாடணும் அல்லவா?
ஆமா.
அந்த மலர் பந்து எங்கதான் போறது?
ஏண்டி எங்க போட்ட?
ஏய் நான் தான் தேடணுமா?
எங்க போட்ட?
ஏய், எங்க போறது? இது என்ன? இது என்ன? ஏய், யாடி கொண்ட மலர் பந்து அங்கேயே போய் பூந்து இருக்கான். ஏய், சரி சரி, அந்த மலர் பந்து எங்க இருக்குன்னு ஆளுக்கு ஒரு திசையா போய் தேடி பார்க்கலாம்.
தேட வேண்டும் அப்படியா?
என்னடி பூச்சான்னு சொன்னா பந்து சொன்னா ஆம்பளை ஆம்பளைன்ற?
ஏடி, இந்த மலர்வனத்துல அந்த பந்தை தேடி நான் போனேனா, அங்க ஒரு ஆம்பளை படுத்துன்னு
போனே.
ஏய் சரியா
இருக்காண்டி.
ஆடி போடி அப்பால பந்து தெரியும் உனக்கு.
பாத்தியா?
ஏண்டி?
ஏய், இது அம்மாவுடைய மலை வண்டி.
ஆமா, அப்படியா?
ஆனவனே உள்ள வர முடியாது.
அப்ப அங்க படுத்துன்னு இருக்கிறது
அதனால
ஏய்
யாரு?
நல்லா பாத்தியா
உன் மேல சத்தியமா நான் பார்த்துக்கிறேன் ஆம்பளை.
ஏய், என்னடி பேசிட்டு இருக்கிறீங்க?
ஏன்டி பாப்பா, அவ பார்த்து பயந்துட்டா.
ஆ?
எம்மா மலர்விழி அம்மா, மாறிடுச்சு வார்த்தை.
ஆ?
ஏம்மா அவ பார்த்து பயந்துட்டா, அதனால நான் தேடி பார்க்கட்டுமாமா?
ஏய், எதை பார்த்து பையன், எதை பார்த்து பேசிருக்கிறீங்கப்பா?
அம்மா, நம்ம மலவனத்துல
அம்மா இளவரசம்மா,
மலர்வனத்துல.
யாரோ ஆளவை படுத்துருக்காங்க.
ஏய், ஆட மூடுங்கடி வாய. இது எப்பேற்பட்ட மலர்வனம்?
உங்களோட மலவனம்
எனக்கான மலர்வனம். பெண்கள் மட்டும்தான் இந்த மலர்வனத்தில் அனுமதி. ஆண்களுக்கு ஒருவரும் இடம் கிடையாது. அவ போய் சொல்லுவா, நீ போய் தேடி பாருடி.
கிடையாது. என்ன சோபருமா
ஐயோ ஐயோ ஐயோ, அடி பொண்ணு, ஐயோ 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 ஐயோ, ஆம்பளை, ஐயோ, ஜேபி நகர் ஒன்னா நம்பர் ஆம்பளை. ஏய், ஆம்பளடி
நான் சொன்னா ஆமா
அப்படியா சொன்னீங்க? ஏய், அவர் ஜென்ஸுடி, அவர் டிரான்ஸ்ஜெண்டர். ஏய், சரி சரி, எல்லாம் பார்க்கட்டும். ஏய், இது எப்பேற்பட்ட மலர்வனம்? எனக்கான மலர்வனம். இந்த மலர் இந்த மலர்வனத்துல அனைத்து மலர் செடிகளையும் பறித்து அது மேல மெத்தை போல படுத்து இருக்கிறான்.
பருத்தி. ஆமா
அதனால அவன் யாரு எந்த நாடு, அவனுடைய பேர் போய் கேட்டு நாங்க ஓடு.
ஐயா ஐயா ஐயா
ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுகிறம்மா. பசி அம்மா, பசி உயிர் போகுதம்மா. அம்மா, அம்மா, யாரம்மா நீங்க? யாருன்னு தெரியவில்லையே. எனக்கு ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுகிறம்மா.
ஐயா, உனக்கு என்ன வேணும்?
அம்மா, அம்மா, ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுகிற தாய்.
ஓ, உங்க பேர் என்ன? நீ என்ன ஊரு?
அம்மா,
எங்கிருந்து வந்து இந்த மாவட்டம் பத்துக்கிறீங்க?
அம்மா, நான் ஒரு அனாதை அம்மா.
அனாதையா?
இரண்டு கண்ணில்லாதவன் அம்மா.
கண்ணிலவனா?
அம்மா, இரண்டு கண்ணில்லாத பாவி அம்மா. ஒரு பிடி சாதம் போடுகிறம்மா.
சாதமா? உன் பேர் என்ன மணி?
அம்மா, என்னுடைய பெயர் ஞானமணி அம்மா.
நாகமணியா? ஓ, ஏண்டி?
ஏண்டி கண்ணில்லாத
ஆ, ஏண்டி?
ஏய் சொல்லுடி.
அம்மா,
என்ன?
அவன் பேரு ஞானமணி.
ஆ, ஞானமணியா?
அவன் ஒரு அனாதையா.
அனாதையா?
இங்க வந்து தெரியாம வந்துட்டான் நம்ம மனவனத்துக்கு.
எனது அவனுக்கு கண் தெரியும் ஞானமே கிடையாது.
கிடையாது.
ஆனா அவன் பேரு ஞானமணி.
ஆ,
ஏய், ஊருல வெள்ளையா இருப்பானா, அவன் பேரு கருப்பனா?
வெள்ளையா இருப்பானா?
நீ
ஏண்டி?
ஏண்டி? சரி சரி, கண் தெரியாத குருடனுக்கு இந்த இடம் எப்படி தெரியும் அவனுக்கு?
எப்படி இது அது இந்த பாடம் சொல்லி தரணும்.
ஏய், இங்க ஓடி வாங்க.
இது யாரு மலவனம்? இங்க மலவனம்.
உள்ள வரலாமா?
இங்க யாரு வரணும்? நீங்க ஒண்டிதான் வரணும்.
ஆமா,
அதனால ஆணவம் உள்ள வரலாமா? அவன் எவ்வளவு ஆணவம் இருக்கும், எவ்வளவு திமிரு இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்?
வரக்கூடாது. ஏய், திமிரு இருக்கும். ஆ, ஐயோ, ஏய்
அதனால
ஏண்டி ரொம்ப நேரம் மலர் பந்து வச்சு விளையாடணும், அது போர் அடிச்சு போச்சு.
இல்லையா போச்சு.
எல்லாரும் கும்பலா வாங்கடி. ஏய் ஏண்டி? ஏய், இதுக்கு விளையாட்டு இந்த கஞ்சன நாடகம் உடலாமா? ஞானமணி, ஞானமணி, இங்க வாங்க.
அம்மா, அம்மா,
ஞானமணி, உனக்கு சாதனை வேணும்,
அம்மா, ஒரு பிடி சாதம் இருந்தால் போடுகிறம்மா.
சாதனை வேணும்.
பசி அம்மா, பசியோடு இருக்கிறம்மா.
பசிக்குதா? கொஞ்ச நேரம் கூட விளையாடுறியா?
அம்மா, இந்த கண்ணில்லாத பாவி எப்படி அம்மா உங்க கூட விளையாடும்?
எங்க கூட வேலை மட்டும் செய், நாங்க சாப்பிடுவோம் போடுறோம்.
அம்மா, நான் என்னம்மா வேலை செய்ய வேண்டும்?
ஓ, நாங்க நாங்க வேலை மட்டும் என் கூட இரு. நாங்க என்னென்ன பண்றோமோ அது மாதிரி என் கூட வா. உனக்கு சாப்பாடு நாங்க அழகா போடுறோம்.
அம்மா, சாதம் போடுவீங்களா?
ஓ,
போடுற போட்டு ஞானமணி, கொஞ்சம் கை கொடு.
ஒரு பிடி சாதம் போடுவீங்களா?
ஞானமணி, உனக்கு சாப்பாடு வேணும். ஞானமணி, சாப்பாடு.
ஏய் ஏண்டா ஏய்
ஏண்டி
ஏய் எவ்வளவு திமிரு இருந்தா விடலாமா?
அவனை விடலாமா? விடலாம், விடக்கூடாது.
ஏய் நீ எதற்காக என்னுடைய மலர்வனத்துக்கு வந்த? என்னுடைய மலர்வனத்துக்கு வந்ததே நீ தப்பு. இது எப்பேற்பட்ட மலர்வனம் தெரியுமா? பெண்கள் எங்களுக்காக இந்த மலர்வனம் மலர்வனம் வந்ததே தப்பு. ஏய் சாப்பாடு அவனு சாப்பாடு. அட தீத்தி நாயே
தீத்தி நாயே, தீர்க்கிற நாயே, போபோ நாயே, பொறுபோக்கு நாயே,
அட தீத்தி நாயே, அட வாமா நாயே, வாங்கி தந்த நாயே,
ஆவா நாயே, வாங்கி தந்த நாயே,
வாழ்க்கை கையில்
அப்படி போற வாழ்க்கை இப்ப கையில கொடுக்க வாழ்க்கை, அப்படி போற வாழ்க்கை நான் கையில கொடுக்க வாழ்க்கை.
உனக்கு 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 உனக்கு. ஏய் சாப்பாடு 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 உனக்கு.
ஏய் மூணு பூடு பாவிங்க, இப்ப நான் என்னன்னு கேட்டேன்? ஏண்டி ஏண்டி என்ன சித்திரவதை செய்து நான் என்னடி பண்ண போறேன்? பசி என்று ஒரு பிடி சாதம் தானே கேட்டேன். அதற்காக இந்த சித்திரவதை. அடி பாவிங்க, ஒரு பிடி சாதம் இருந்தால்
சாப்பாடு சூடா இருக்கா?
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார்
நடக்கு வில்வா நடக்காது, நடக்கதில் வா நடந்து விடும், கிடைக்கு வெல்வார் கிடைக்காது, கிடைக்காதில் வார் கிடந்து விடும்.
நடக்காது.
உணர்ந்த பானை கோடி எல்லாம் உலக வாழ்க்கை இதுதான்.
நிலைக்காதா நிலைக்காத நடக்கு மெல்வா நடக்காது, நடக்கதில் வா நடந்து விடும். கிடைக்கும் மெல்வா கிடைக்காது, கிடைக்காதில் வா கிடைத்து விடும்.
ஏய், ஏன்
கணவனை இழந்து மனைவியெல்லாம் தாலி கயிறு இழைக்காதா. இழைக்காதா நாளைக்கு மெல்வா நடக்காது, நடக்காதில் வா நடந்து விடும். கிடைக்கும் மெல்வார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும்.
நான் எப்படி உங்களுக்கு சித்திரவதை?
ஏய்,
எனக்கு பசிக்கு ஒரு பிடி சாதம் கேட்டது தவறா?
சாதமா சாதமா வேண்டாம். ஏய், எதற்காக இந்த மலருக்கு வந்த? ஏன் வந்த? ஏய், எதுக்கு வந்த?
கண்ணில்லாத பாவி தெரியாமல் துறை மாறி வந்துவிட்டேன். அதற்காக இப்படியா ஒரு சித்திரவதை செய்ய?
என்னுடைய மலர்வனத்துக்கு வந்ததே நீ முதல் தப்பு. உனக்கு சாப்பாடா வேணும்? சாப்பாடு. ஏய், அது கொட்டா தொடப்பம், அடி கொட்டா தொடப்பம், அடி கொட்டா தொடப்பம், கட்டா தொடப்பம், எட்டி அடிக்க அடி முந்தநாடி, அடி அடி அப்படி போடு மலர், கையில கொடு வழக்க
அப்படி போடு வழக்கு கையில கொடுக்க வழக்கு வழக்க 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 வழக்க.
வழக்க.
பாவி, இந்த பாவம் உங்களுக்கு செய்யாதது.
ஏய்
பாவி, என்னை ஏன் சித்திரவதை செய்றீங்க?
ஏய், வாய் மூடுடா, ஓடி வா நீ. ஏய், நம்மள பெண்களா இருக்கிறோம் அல்லவா?
ஆமா,
ஏய், வாடாண்டி, அவளை கண் இருக்கணும். அந்த சாப்பு நம்மளுக்கு எதுக்கு?
அந்த பாவம் எதுக்கு நம்மளுக்கு?
சரி சரி, அவனுக்கு சாப்பாடு வேணுமா? அதனால போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வா.
அம்மா, அம்மா, இது என்ன சோதனை அம்மா? நான் யாருக்குமா தீங்கு செய்தேன்? எனக்கு பசி என்று அம்மா கேட்டேன். அதற்காக எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது அம்மா.
வந்தீங்களா?
அம்மா, காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே
காலமேனும் நதியினிலே கடலின் படகு விட்டு பலவரை ஓட்டி வந்தேன், மறுக்கரைக்கு கூட்டி வந்தேனா.
காலம் என்னும் நதியினிலே காதல் என்னும் படகை விட்டே
இதயம் என்ன கூட்டினிலே இருவருக்கு இடமில்லை. காலமேனும் நதியினிலே அதலின் படகு விட்டு மாலை வரை ஓட்டி வந்தேன், மறுக்கரைக்கு கூட்டி வந்தேனா.
என் பசிக்கு எனக்கு ஒரு பிடி சாதம் கேட்டேன். அதற்காக எனக்கு இந்த சித்திரவதையா? அடி பாவி, என் பசிக்கு நீ சாதம் கொடுக்கவில்லை என்றாலும் என் தாகத்திற்காக எனக்கு ஒரு முறை தண்ணி கொடு.
ஏய், எனது தாகத்துக்கு தண்ணி. ஏய், நானே ஒரு பெண்ணு, அதனால தாகத்துக்கு தண்ணி வேணும் உனக்கு.
கொடுங்கம்மா.
சரி சரி
அம்மா, பசிக்குத்தான் எனக்கு ஒரு பிடி சாதம் கொடுக்க வேண்டும். ஆனால் உங்கள் தாகத்திற்கு ஒரு குடம் தண்ணியாவது கொடுக்கலாயா?
சரி, ஒரு மாதிரி ஏண்டி ஓடி வாங்கடி. ஏய், நம்மள பெண்களா இருக்கிறோம்.
ஆமா,
நாளை ஒரு காலத்துல நம்ம திருமணம் ஆக போற பெண்கள். ஆகையால ஏய், பாத்துக்கிறதுக்கு பாவமா இருக்கிறான், அவனுக்கு குடிக்க தண்ணி கொட்டு வாங்கடி, ஓடி.
தண்ணி தானே.
அம்மா, நீங்கள் யாருன்றே தெரியவில்லை. விதவிதமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் எத்தனையோ கோணம் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கருப்பா இருப்பீங்களா சிகப்பா இருப்பீங்களா, எனக்கு ஒன்றும் புரியவில்லை அம்மா. அம்மா, எனக்கு பசி எடுக்கிறதம்மா, ஒரு பிடி சாதம் போடுங்களம்மா.
ஏய், நீ கேட்டல தண்ணி, தண்ணி கொடுக்க போறேன், குடி நல்லா.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு பசிக்கு ஒரு பிடி சாதம் போடுங்கள் அம்மா, என் பசி ஆற்றிக் கொள்கிறேன் அம்மா.
நீட்டு கையை. ஏய், குடிக்கிறதுக்கு தண்ணி தானே, கை நீட்டு, நீட்டு கையை. நாகமணி, வயிறு நிரம்பிட்டுதா?
எனக்கு வயிறு நிறைஞ்சு விட்டது.
நிரம்பிட்டுதா?
நீ கொடுத்த சாப்பாடு எனக்கு வயிறு நிறைஞ்சு விட்டது. ஒரு பிடி சாப்பாடு கொடுக்க வழியில்லை உனக்கு. எனக்கு தாகத்துக்கு ஒரு மணி தனியாக
தண்ணி சேப்பி நகர் எத்தான் குடுன்னு சொல்லிட்டேன் உனக்கு யாருன்னா. ஏய், தண்ணி குடிக்கிற குடிடா. ஏய், எவ்வளவு திமிரு இருந்தா என்னுடைய மலர்வனத்துக்கு வந்துட்டு தண்ணி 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 வந்தாங்க தண்ணி. ஏய், தொடப்ப கட்ட எத்தனை என் மௌனை ஏற்றி இருக்கிறவன் எதுக்கு அந்த லாக்கு போட்டு வரீங்க வெளியா? போட்டு உன்னை பொழந்துருவேன் இன்னைக்கு. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படியே போட நான் போட இருக்குதானே. ஏய் ஏண்டி உன்னை விடக்கூடாது. சரி சரி, தண்ணி கொடுத்தா வயிறு ரொம்பிட்டு இருக்கோம், போயிட்டு மட்டன் பிரியாணி எடுத்துட்டு வாடி போடி.
ஆமா, மட்டன் பிரியாணியா?
அம்மா, இது என்ன சோதனை அம்மா? அம்மா, எனக்கு தாய் இருந்திருந்தால் இந்த நிலைமை எனக்கு ஏற்பட்டிருக்குமா அம்மா? தாய் இல்லாத நேரத்தில் அம்மா எனக்கு இந்த சோதனை தேவைதான் அம்மா. கண்ணில்லாத பாவிக்கு ஒரு பிடி சாதம் கேட்டான், இப்படி எல்லாம் என்னை சித்திரவதை செய்தாருங்க அம்மா.
தூக்கு மாட்டி தொங்கு.
அம்மா அம்மா, இது சோதனை தான் அம்மா.
ஏய், இந்தா உனக்கு நான் சாப்பாடு தரப்போறேன். என்னுடைய கையால உனக்கு மணக்க மணக்க மட்டன் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன் பிரியாணி. சாப்பிடுறியா? ஏய், சாப்பிடுறியாடா?
அம்மா கொடுங்க அம்மா சாப்பாடு.
கோட்டை வடை இருக்கு, சாப்பிடுறியா?
எனக்கு எந்த வடையும் வேணாம். எனக்கு சாதம் இருந்தால், தண்ணி சாதம் இருந்தால் எனக்கு போதும் அம்மா.
ரெண்டு குழிப்பணியாரம் இருக்கு, சாப்பிடுறியா?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ரெண்டு மாம்பழம் இருக்கு, சாப்பிடுறியா?
உங்களுடைய சவகாசமே எனக்கு வேண்டாம் அம்மா.
வேண்டாமா?
எனக்கு ஒரு சாதம் இருந்தால் போதும்.
சாதம் தானே, கையை நீட்டு, கை. டேய், ஆ
இளவரசி அம்மாவே, உங்க கையால கொடுத்தா அவன் புகழேந்து போயிடுவான்.
ஆ போயிடுவேன்.
அதனால உங்க காலால கொடுங்க.
ஏய், குடிடா. சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பசிக்கு ஒரு பிடி சாதம் கேட்டேன், என் தாகத்துக்கு ஒரு முறை தண்ணி கேட்டேன். ஆனால் என் முகத்திலே காரி துப்பி விட்டு செல்கிறார்.
ஐயோ,
அதற்காக திருவோடு என் கையிலே கொடுத்து விட்டு செல்கிறார். இந்த திருவோடு என்னைக்காக இருந்தாலும் உன் கரத்தை வந்து சேரும்.
அட போட ஏழு போடு. அட வாங்கி தின்னு பசங்களா, அட குடி ஏத்து பசங்களா, அட ஜேபி வந்து போட சொன்ன அந்த உத்திரமேருக்கு வந்து போட்ட பசங்களா. ஏய், எவ்வளவு திமிரு இருந்தா இந்த திருவோடு என்னுடைய கையில. வாய மூடுறா. நானே யாரு? இந்நாட்டுக்கே இளவரசி. இந்த திருவோடு என்னுடைய கையில. அட போட அடத நாயே. ஏய்,
இவன் என்ன சாபமா உனக்கு பறக்க போகுது.
எனக்கு சாபம் வர்ற சாபம்.
இவன் இருக்கிறான் பிச்சைக்காரன் நாயே.
பிச்சைக்கார பொறுக்கி நாய், பொறம்போக்கு நாய். ஏய், அம்மா யாரு?
சொல்லுங்க.
இந்நாட்டுக்கே இளவரசி.
இளவரசி.
எனக்கு போய் சாபம் வரணும், சாப்பிட்டு கீஞ்சி போக போகுது. ஏய், சரி சரி போகட்டும். இந்த மலர்வனத்துல கண் தெரியாத ஞானமணி வைத்து விளையாடி விட்டோம்.
ஆமா
அதே போல அடுத்த மலர்வனத்துல இவனா போல எவ்வளவு ஒரு இளச்சவாயை கழிப்பான்.
ஆமா, கண்டிப்பா.
ஓடி வாடி போல.